ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Periyazhvar திருமொழியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் நரசிம்மர் பாசுரம் ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஏழாவது பாசுரம். குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே, மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டிரணியன் நெஞ்சை இருபிளவாக முன்கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்திப்பூ சூட்டவாராய். குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே, மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டிரணியன் நெஞ்சை இருபிளவாக முன்கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்திப்பூ சூட்டவாராய். பல குடங்களை தூக்கி உயர்வெறிந்த குடக்கூத்தை ஆடுவதற்கு சாமர்த்தியமுடைய எம்முடைய தலைவனே, மடப்பமென்ற குணத்தையுடைய சந்திரன் போன்ற முகத்தையுடைய பெண்களை மயக்க வல்ல எனது புத்திரனே, நரசிம்மாவதாரத்திலே இரண்யாசுரனுடைய மார்பை ஊன்ற வைத்து இரண்டு பிளவாக போம்படி பிளந்தவனே, திருக்குடந்தையில் பள்ளி கொள்ளுகிற எமது தலைவனே, குறுக்கத்தி பூச்சூட்டவாராய். முன்னரசிங்கமதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான், மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலினோசை செவியை பற்றி வாங்க, நன்னரமுடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கின்னர மிதுனங்களும் தம் தம் கின்னரம் தொடுகிலோம் என்றனரே. முன்னரசிங்கமதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான், மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலினோசை செவியை பற்றி வாங்க, நன்னரமுடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கின்னர மிதுனங்களும் தம் தம் கின்னரம் தொடுகிலோம் என்றனரே. Periyazhvar Thirumozhi மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். வீணை வித்தையில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற தும்புரு நாரதர்கள் கண்ணனது குழலோசையை கேட்ட பிறகு அதிலே ஈடுபட்டு தமது வீணைகளை மறந்தனர். கின்னர மிதுனங்கள் என்று புகழ் பெற்றிருக்கும் பேர்களும் இக்குழலோசையை கேட்டு தோற்றதாக ஒப்புக்கொண்டு, இனி நாங்கள் எங்கள் கின்னரங்களை தொடுவதில்லை, ஆணை என்று உறுதியாக உரைத்தனர். முன்பு பிரகலாதாழ்வானுக்காக நரசிங்க உருவாய் தூணில் தோன்றி ஹிரண்யாசுரனை கிழித்த வரலாறு இவ்வாறு சொல்லப்பட்டது. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி.